மறந்திட முடியா இரவு இது, பிரிந்திட முடியா உறவு அது. மறந்திட முடியா இரவு இது, பிரிந்திட முடியா உறவு அது. அன்பின் மேன்மையை உலகினுக்கு இறைமகன் சொன்ன இரவு இது. அன்பின் மேன்மையை உலகினுக்கு இறைமகன் சொன்ன இரவு இது. தாழ்மையில் தலைவா தாழ்பணிவோம், வாழ்வினில் உமையேதான் அணிந்திடுவோம். மேன்மையில் நாதனே தொழுதிடுவோம், பாவங்கள் கழுவிடவே அழுதிடுவோம். மறந்திட முடியா இரவு இது.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய வெள்ளிக்கிழமை நாம் ஏதாவது செய்ய வேண்டும், ஆண்டவரோடு உறவாட வேண்டும், நன்மையானவற்றை எண்ண வேண்டும் என்ற உள்ளத்தோடு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து படிக்கிறோம். ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்ற உயர்ந்த காரியம், உங்கள் வலக்கை செய்வது இடக்கை தெரியாதிருக்கட்டும். இயேசுவினுடைய போதனை எமக்கு எதை உணர்த்துகிறது என்று சிந்திக்க இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். உயிருள்ள உணர்வுள்ள மனமார்ந்த செயல்களும் உறவுகளும் என்றும் நிலைக்கும். போலி வெளிவேடச் செயல்கள் கானல் நீர் போல் மறைந்துவிடும். சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் தேடி அலைவது உண்மையான உறவின் செயல்களை அல்ல, மாறாக போலி வெளிப்பாட்டுச் செயல்களை. இதை இன்றைய சூழலில் நாம் கண்டுகொள்ள முடிகிறது, யதார்த்தமாக அனுபவிக்க முடிகிறது. செபம் செய்தல், நோன்பிருத்தல் எனும் இறைச்செயல்களும், தர்மம் செய்தல், அறச்செயல்கள் எனும் மனித செயல்களும் புகழும் பெருமையும் பகட்டும் ஆடம்பரமும் நிறைந்த வெளிவேடச் செயல்களாகவே அமைகின்றன. இதனால் பிறரன்பு, தாழ்ச்சி, அமைதி, இரக்கம், நீதியாகிய புண்ணிய செயல்கள் பின்னுக்கு தள்ளப்படுகின்றன. இதனால் நன்மையான செயல்கள் கூட உண்மையான மனத்திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கெடுத்து விடுகின்றன. வாழ்வில் நாம் செய்யும் சிறு சிறு செயல்களால் நாம் எதை சேர்த்து வைக்க நினைக்கிறோம்? இறை மனித உறவையா அல்லது எமது சுயலாபத்தையா, புகழையா? சிந்திப்போம்.
நமது வாழ்வு எப்போது நான் என்ற நிலையை அழித்து மற்றவர் வாழ்வு ஏற்றமடைய உறுதுணையாக இருக்கிறதோ அன்றுதான் நாம் உண்மையான ஊழியர்களாக மாறுகிறோம். எமது செயற்பாடுகளில் எம்மை முன்வைக்காது எம்மை சுற்றி வாழும் ஏழைகள், நோயாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள், துன்பத்தின் மத்தியிலே கரை காணாது அலைபவர்கள், வேதனையின் விளிம்பிலே பயணிப்பவர்களுடன் எம்மை இணைத்துக் கொள்ளும் போதுதான் நாம் செய்யும் வெளியடையாளங்கள் முழுமையான அர்த்தம் பெறும். எனவே மனமார்ந்த மறைவான நேர்மையான செயல்களை இறைவனின் மகிமைக்காகவும் மற்றவர்களின் நலனுக்காகவும் செய்து உண்மையான இறை மனித உறவின் ஆழத்தையும் அன்பையும் பகிர்ந்து வாழ்வோம். இம்மண்ணில் இறையாட்சியை காண்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவம் கழுவ வந்த மகன் பாதம் கழுவ துணிகின்றார். பணிவின் வழியில் நடப்பதுவே தலைவன் பாதை என்கின்றார். சீடர் பாதம் கழுவினீரே, அவரை அன்பாய் தழுவினீரே. உந்தன் பாதம் கழுவிடவே யாரும் வரவில்லை இறைமகனே. எந்தன் பாவம் துடைத்திடுவாய், மனதில் செருக்கை உடைத்திடுவாய், எந்தன் வழியை மாற்றிடுவாய், உந்தன் அருளால் தேற்றிடுவாய். மறந்திட முடியா இரவு இது, பிரிந்திட முடியா உறவு அது.